கடலை கொள்ளே ஓரத்திலே, கடலை கொள்ளை ஓரத்தில இன்னைக்கு காடப்புறா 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 மூணு நிக்க. இந்த காடப்புறா ஆமா, இந்த பாட்டு வேற யாருடைய பாட்டும் இல்ல. இந்த பொம்பளை பிள்ளை இந்த அழகி வந்திருக்குல்ல, இவங்களுடைய மாமனாருடைய பாட்டு தான். அவங்க மயனுக்கு தான் இவங்க வாக்கப்பட்டிருக்காங்க. அந்த வகையில கோட்டைச்சாமி கொட்டுமுரசு கோட்டைச்சாமி ஐயாவுடைய மருமக தான் அந்த அழகி. அருப்புக்கோட்டையிலேருந்து வரையும் தந்து கொண்டிருக்கக்கூடிய அழகி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அந்த கடலை கொள்ள ஓரத்தில் இன்னைக்கு காடப்புறா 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 ரெண்டு நிக்க, அந்த காடப்புறா இளஞ்சொடனே.